வெளிநாட்டானோ? ஆ, இங்கேருந்து வந்ததோ வெளிநாட்டானோ?
ஆ, அது தெரியல, எங்களுக்கும் தெரியல.
பேர பிள்ளைண்டா எத்தனை பேர பிள்ளை இருக்குது, எத்தனை பிள்ளை இருக்குது?
ஆ, ஆனா அத்தனை வேலையும் ஒரு ஆள் தான் அனுப்பியிருக்கு.
நான் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் மேர், எத்தனை நான் இதில் இருந்த நான் எத்தனை ஃப்ரெண்ட்ஸ் மேர் இருக்கேன், வேற ரெண்டு நான் உச்சரிச்சு சொல்கிறோம்.
ம், ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் யாருமே அனுப்பியிருப்பீங்கம்மா?
ஆ, ஓ, அப்படி அனுப்பிலும் அனுப்பியிருப்பேன்.
ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் யார் யாருக்கும் அந்த ஃப்ரெண்ட்ஸ்?
ரெண்டு எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுடா தமிழாச்சா, எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸுடா, எத்தனை என்னடான்றது
ம், ஆ, எதுன்னு ஒரு ஆயிரக்கணக்கில் இருக்குமா?
என்னடா லட்சக்கணக்கு இருக்கு. யாரு
ஆ,
யாருக்கு ஆசையம்மா நீங்கள்?
சொல்லுன்ற
யாருக்கு ஆசையம்மா?
யார் உங்களை ஆசையம்மாண்டு கூப்பிடுறது?
ஆசை அம்மாண்டு கூப்பிடுறது இங்கேருந்து வந்தது. யாரு?
சரி, அப்ப யார் அனுப்பினாண்டு பாப்போம் என்ன?
ஓ, யார் இவள் போகலாடாக்கு யார்?
ம், ஆ,
யார் ஆசையம்மா? ஜோதி பழக்கம் சொல்லுங்க.
அவள் இந்த தேவியின் இளைய விட்டு
யாருது? ஆ, அப்படியோ.
அவளுக்கு என்ன பேர்? ஆ,
சரிண்ணா பாப்போமா.
அதான் மாது இந்த உனக்கு அன்றைக்கு அனுப்பினால் கொண்டு வந்து காசு.
ஆ, சொல்லுங்க, அவன் பேர் என்ன பழக்கம்?
சுமதி, சுமதியா இருக்கு.
சுமதியா?
ஓ,
சரி, யாருன்னு பாப்போமே இதுக்குல்ல
ஆ,
பாருங்க, பிரிச்சு பாருங்க.
என்ன
என்னவோ விழுந்தா கணக்கு.
அந்த அவர் போட்டோ எடுக்க போறாராம்.
ஆ, எத்தனை படப்பிடிப்பு இது இதுக்கு இதுக்கு மறைச்சு கொண்டு விடாது.
ஆ சரி, பாருங்க, ஓபன் பண்ணி அதை ஓபன் பண்ணி பாருங்க யார் அனுப்பியிருக்காண்டு.
ஆ, இந்த இதை பாருங்க, இதை படிங்க.
பிரிச்சு பாருங்க.
ஏதோ என்ன இதோட கணக்கு வேண்டானே.
பாருங்க, அதுல யார் அனுப்பியிருக்குன்னு.
பாருங்க, என்ன கிடக்குன்னு.
இங்க பாருங்கடா இருக்க மற்ற
கண்ணாடியை கலட்டணும். கலட்டி போட்டு பார்த்தா தான் தெரியும்.
இது இந்த படம் தானே கிடக்கு.
அங்கே வேற எதுவும் இல்லையே, வேற வேற.
ம்,
ஆ, இது சுமதி இந்த படுக்கை அனுப்பி இருக்கு.
பாத்தீங்களா?
சுமதி இந்த படுக்கை.
பாருங்க, கட்டியார அப்பா மாண்டு பாசு இல்லான்னு.
என்ன பேர்?
ஆ,
என்ன பேர்?
என்ன பேர்?
அந்த பேரு தெரியல. அவங்க
ஆ, பேர் தெரியாதா?
பேரை மறந்து இப்ப கதைச்சவன்டா. பாட்டி சோமா இருக்கிறீங்களோ அப்படி இப்படின்ட்டு எல்லாம் கதைச்சவன்.
உங்களோட பேர் என்ன அனுப்பியிருக்கேன்னு Norway ல இருந்து.
ஆ,
பேரு
ஆ, ஓ, அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
பேர் என்ன? நன்றியே சொல்ல மாட்டேனே. என் பிள்ளை அனுப்பி தந்த
நன்றியா?
பாருங்க, அங்கே இருந்து பாசம் அனுப்பியிருக்கணும்.
சந்தோஷம். ஆ ஆ, ஓ,
பாசம் அனுப்பியிருக்கணும் அங்கே.
அங்க இருந்து பாசம் அனுப்பியிருக்கணும் என்ன?
பாசமாக, ஓ, பாசமாக அனுப்பி இருக்கிறேன்.
80வது பர்த்டே நீங்க சிறப்பிக்கணும்னு சொல்லி உங்களோட பேரை அனுப்பியிருக்கிறார்.
ஓ ஓ ஓ,
அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த வளாயம்.
அவருக்கு என்ன சொல்ல போறீங்க?
அனுப்புறதுக்கு நன்றி சந்தோஷம் சொல்றேன்.
நன்றி நன்றி சந்தோஷம்.
ஆ
நன்றியும் சந்தோஷம்னு சொல்றீங்க.
ஓ பின்ன என்ன சந்தோஷம் தானே.
ஆ சரியா சரி. அவர் சார்பாயும் உங்களோட ஃபேமிலி சார்பாயும் திரும்பவும் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் ஹாப்பியாக வாழ அவேலும் நாங்களும் சேர்ந்து வாழ்த்துகிறோம்.
ஆ ஆ இது இப்ப கதைச்சது.
நாங்கள் Rasee one time surprise.
நன்றி சொல்லுங்க.
நன்றி.
ஹலோ வணக்கம்.
ஹலோ வணக்கம்.
என்ன பேர் உங்களுக்கு?
செல்லம்மா.
செல்லம்மாவா?
ஓ
எத்தனை வயசு?
ஆ என்னண்ணே?
எத்தனை வயசு உங்களுக்கு? எத்தனை வயசு?
80.
80. 80வது பர்த்டே அன்றைக்கு.
ஓ
ஆ நாங்கள் Rasee online Rasee one time சர்ப்ரைஸ்லேருந்து வாரோம்.
ஆ ஆ
உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே விஷ் பண்ணி எங்களை சர்ப்ரைஸ் மூலியமாக கொஞ்சம் கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க.
கேளுங்கடா என்னண்டு.
யார் அனுப்பியிருப்பினா?
ஆ
யார் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டுகள் அனுப்பியிருப்பினா?
அதான் எனக்கு தெரியாடா. அப்போதே முருட்டுனியால் இப்போ முருட்டுனியால் தெரியாடா.
தெரியாதா?
யாரும் சொன்னதான் நான் தெரியும்.
நீங்க தான் கெஸ் பண்ணி சொல்லணும் யாருண்டு.
எனக்கு அவ்வளோ பேருடா இருக்குதுகள்.
ஆ இதுல இவ்வளோ பேர் நிற்கணும், இதுல திரும்ப அனுப்பியிருக்க மாட்டோமா?
எனக்கு அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இவனே படப்பிடிப்புக்காரனே என்ற ஆள் எங்களுடைய ஆட்கள்.
ம் ம்
அப்போ நான் கொஞ்சம் பெரிய நின்ற ஆள் தானே.
ஆ
அப்போ ஆரண்டு தெரியாது எனக்கு.
அப்போ இதில் இருக்கிற திரும்ப அனுப்பியிருக்க மாட்டோமா?
ஆ
இதுல என்ன இவ்வளோ பேர் நிற்கிறோம் மஞ்ச,
ஆ
அப்போ இதில் நிற்கிற திரும்ப அனுப்பியிருக்க மாட்டோமா?
அப்படியா தெரியல.
தெரியலையா? சரி, அவ கிஃப்ட்டுகளை பார்ப்போம் என்ன?
ஆ
கிஃப்டை பார்த்துட்டு சொல்லுவோம் வேற அனுப்பி இருக்கிறேன்.
ஆ ஆ
ம் சரி, நான் ஒரு வடிவான கேக் கொண்டு வந்திருக்கு.
எங்கடா செல்வன்? தம்பி இருக்கா பாருங்க.
வைக்கிறேன்.
ஓ ஆ
வைக்கட்டா பிடிக்கட்டு
நான் தான் வச்சிருக்கேன். இப்ப வாங்கி வந்து
ம் சரி, கீழே வைங்க கேக்கு.
அம்மா வெள்ளை கண்ணாடி எங்க?
கேக் பிடிச்சிருக்கா?
அங்கே ஓட்டு
வெள்ளை கண்ணாடி ஒரு கண்ணாடி.
ஆ கேக் பிடிச்சிருக்கோ?
மேஜையிலே ஓட்டு. ஆ ஓ பிடிச்ச கொண்டு.
கேக் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கேண்ணே.
ஓ
ஆ அதோட ஹெல்த்தியாக இருக்கணும்னு ஃப்ரூட் பாஸ்கெட்டும் வந்திருக்கு உங்களுக்கு.
ஆ ஆ
ம்
இங்க பாருங்க லைட்.
இது யாரடா இதான்?
இங்க பாருங்க சட்டியம்மா. இங்க
அதை புடிச்சு கொண்டு வாருங்க.
கையில வைங்க.
ம் அவ ஃப்ரூட் பாஸ்கெட்டும் வந்திருக்கேண்ணே. அவ யார் அனுப்பியிருப்பினா? யார் அனுப்பினான்னு சொன்னா தான் இது இருக்கும்.
எனக்கு எனக்கு ஆனா எனக்கு நான் பெத்த பிள்ளைகள் எனக்கு தமிழ்ல வளர்ச்சி கூட. எனக்கு யார் செய்தது என்னன்ட்டு ஒன்றும் தெரியாது.
ம் ம் ஆனால் யாரோ ஒரு ஆள் தானே செய்திருக்காரு இது.
யாரோ ஒரு ஆள் செய்திருக்கு. இதுக்கு ஒரு ஆள் யாருண்டாக்க இதுக்குள்ள யாருன்னு இருக்கிறது ஒன்றுமே அதுவும் இல்லை.
அந்த ஒரு ஆள் யார்? ஆ கொஞ்சம் பெரிய இதுக்கு ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
ஆ
யாருன்னு சொன்னா தான் தருவேன், இல்லாட்டி கொண்டு போயிடுவேன். நான் நினைக்கிறேன் வெயிட்டவாக சங்கிலியோ நெக்லஸோ தெரியல, என்னன்னு தெரியல.
அப்படி என்னன்னா நான் அங்கே சொல்லி வரேன்டா உண்ட நினைப்பு.
ஆ அப்படிதான் கிடாக்கு.
நகையதான் தான் வந்திருக்கு.
ஊக இரும்பு குண்டா கல்லு குண்டா வைக்க வேற எதுக்கு?
போனானா பள்ளி உதவியா உள்ள இருக்கிறது.
ம், அவ யார் அனுப்பியிருப்பினோம்?
ஆ எனக்கு தெரியும்.
யார் அனுப்பியிருப்பினோம் தெரியலையா? கெஸ் பண்ணி சொல்லுங்க. அவ கொஞ்சமா ஒரு ஆளை யாரா இருக்க மாட்டேன்.
சொல்லுங்க.
அப்ப தமிழ்குமரன் அனுப்பியிருக்கோம்.
என்ன நான் எனக்கு வேண்டுதல் சொல்லுங்க அந்த ஆளு.
யார் தமிழ்குமரன்?
அவன் பேரன்.
யார் வேற பிள்ளை வேறா?
நான் இல்லையே.
ஆ
நீங்களும் அனுப்பினீங்க இல்ல?
உங்களோட பிள்ளைகள் பேர் எல்லாத்தையும் ஓடுறா சொல்லுங்க.
அவரும் அனுப்பல,
பிள்ளையெல்லாம் பேர பிள்ளை, பேர பிள்ளை
அவரும் அனுப்பலையா?
அனுப்பலையாமோ? அப்பதான் அனுப்பினது.
யாரா இருக்கும்? உங்களோட பேர பிள்ளைகள் ஒருத்தனை அனுப்பியிருக்க மாட்டேங்க.
ஆ
உங்களோட மற்ற இந்த அவ்வளவு பேர் நிக்கிற பேர பிள்ளைகள் ஒருத்தனை யார்?
ஓ பேர பிள்ளை ஓ இருக்கு நம்ம ஆ
எந்த பிள்ளையா இருக்கும்? யாரா இருக்கும்?
ராணியை மட்டும்
இங்க இருந்து வந்ததோ வெளிநாட்டானோ? ஆ இங்க இருந்து வந்ததோ வெளிநாட்டானோ?
ஆ.